Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் ரொம்ப நாளாக தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு வீடியோ தான். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 2-3 செட் ஆஃப் ஒரு ஹோம் ரெமெடிஸ் வந்து நீங்களே சொல்லுங்கள் சிஸ்டர், நீங்கள் வந்து நிறைய சொல்கிறீங்க, ஆனால் வந்து எதை எங்களுக்கு ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ நீங்களே சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது சம்மந்தமாக நம்ம இடையில இடையில அப்பப்போ வந்து மற்ற சிஸ்டர்ஸ் சொல்கிறதையும் நம்ம கன்சிடர் பண்ணி சில டிப்ஸை வந்து நம்ம சொல்கிறோம், சேர்த்து சொல்கிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறதும் என்ன அப்படின்னா, நான் ஒரு 4 டிப்ஸ் வந்து இன்றைக்கி சொல்ல போகிறேன். இந்த 4 டிப்ஸையுமே நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு 2-3 மாதங்கள் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களால் இயற்கையாக கருத்தரிக்க முடியும். ஸோ அதை தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி கன்சீவ் ஆனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்ல போகிற ஃபஸ்ட்டு டிப் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற ஃபஸ்ட்டு டிப் எது அப்படின்னாலே அது வந்து வெந்தயம் தான். இப்போது கரண்ட்டாக வெயில் காலம் அப்படிங்கிறதுனாலையும் சரி, அதே மாதிரி இப்போ இருக்க காலகட்டத்தில் கணவன் மனைவி 2 பேருக்குமே கர்ப்பம் தள்ளி போகிறதுக்கு ஒரு மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா உடல் சூடு தான். ஸோ அதை குறைச்சி சரி பண்ணுறதுக்கும் சரி, அதே மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பிரச்சனை, PCOD, PCOS problem, இது எல்லாத்தையுமே சரி பண்ணி கருத்தரிக்கிறதுக்கு இந்த வெந்தயத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெந்தய டீயாக எடுக்கலாம், இல்லைன்னா ஊற வச்சு வெந்தயத்தை எடுக்கலாம், இல்லைன்னா முளைக்கட்டி எடுக்கலாம். இது எல்லாத்தையும் பற்றியுமே நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அடுத்து ரெண்டாவதாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மட்டுமே ஃபாலோ பண்ணி கன்சீவ் ஆனவங்க நிறைய பேர், அதாவது அதிக அளவில் கன்சீவ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளோ வாட்டர், அதாவது கிராம்பு தண்ணி. இப்போ வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுல் சைக்கிளுமே எடுக்கலாம், இப்போ தான் எடுக்கணும், இவ்வளோ நாள் தான் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. பட் கிராம்பு தண்ணி வந்து நீங்கள் ஓவுலேஷன் வரைக்கும், அதாவது லாஸ்ட்டாக பீரியட் ஆகி ஃபஸ்ட்டு 20 நாள் நீங்கள் எடுத்தாலே போதும். அதே மாதிரி நம்ம வந்து க்ளோ வாட்டர் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, இன்ஸ்டண்ட்டாக எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, வெந்தய டீ இன்ஸ்டண்ட்டாக எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ க்ளோ வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் போட சொல்லியிருப்பேன். பட் நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னாலே, எனக்கு வந்து ரொம்ப அசிடிட்டி இருக்குது, எனக்கு க்ளோ வாட்டர் வந்து ஒத்துக்கலை அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி ஒரு 5 கிராம்பை இந்த மாதிரி தண்ணியில் போட்டு ஊற வச்சு, இல்லை 5 கிராம்பை கொதிக்க விட்டு நீங்கள் குடிக்கலாம். ரொம்ப நிறையா போடுறதுக்கு பதிலாக அதுவுமே வந்து உங்களுக்கு நல்லாவே பெனிஃபிட்டாக இருக்கும். உங்களோட இர்ரெகுலர் பீரியட்ஸை சரி பண்ணும், கருமுட்டை வளர்ச்சியை தூண்டும், கருமுட்டை வந்து 1க்கு 2ஆக வெடிக்கிறதுக்கு கூட இது உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும்.
ஸோ இதனால் உங்களுக்கு வந்து ட்வின்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுக்குமே நான் வந்து பார்த்திங்கன்னா சாட்சியாக ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டரோட வீடியோவை நான் போட்டிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு டிப் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீட் சைக்கிளிங். இதை மட்டுமே ஃபாலோ பண்ணி கன்சீவ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த சீட் சைக்கிளிங் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு அவ்வளோ அவ்வளோ முக்கியமானது. இதனால வந்து உங்களுக்கு PCOD, PCOS problem, hormonal imbalance, weight loss எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பட் இருந்தாலும் நிறைய பேர் வந்து எப்படின்னா அந்த ஃபேஸ் வைஸ், அதாவது ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா பூசணி விதையும் ஆளி விதையும் சாப்பிடணும், அடுத்து வந்து சூரியகாந்தி விதையும் எள்ளும் சாப்பிடணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படிங்கிறப்போ நிறைய பேர் அதை டிஃபிகல்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது எப்படின்னா அந்த 20 டேஸ் இதை எடுத்துகிட்டு அடுத்த 20 டேஸ் இதை எடுக்கணும், இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கிறவங்க எப்படி எடுக்கணும்னு தெரியல. ஸோ இப்படியெல்லாம் வந்து ரொம்ப குழம்புறீங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்காகவே நான் இப்போ என்ன சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் சீட் சைக்கிளிங்காக ஃபாலோ பண்ணலைன்னா கூட இந்த 4 சீட்ஸையுமே டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி எடுங்க. இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு டெய்லி 5 பாதாம் ஊற வச்சு சாப்பிடுங்க, ஸ்நாக்ஸுக்கு பதிலாக வேறு ஏதாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி இந்த 4 சீட்ஸையுமே நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் டெய்லி ஏதாவது ஒரு வேளையில் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணுன்னு தோன்ற சமயங்களில் நீங்கள் இதை சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி டெய்லியுமே நீங்கள் இந்த 4 சீட்ஸையுமே எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இதில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதுனால கருமுட்டை வளர்ச்சியை தூண்டும், எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து நல்லா வளர்கிறதுக்கும் கரு வந்து ஆரோக்கியமாக உருவாகிறதுக்கும் இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த சீட்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா சியா சீட்ஸ். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கும், எக்ஸ்ட்ரா வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிறதுக்கும், அதுக்கப்புறமா உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகள் கரையிறதுக்கும், கழிவுகள் நல்லா வெளியேறதுக்கும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சரியாகிறதுக்கும் இந்த சியா சீட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிங்க் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை லெமன் பிழிஞ்சு அதில் இந்த சியா சீட்ஸ் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா சப்ஜா விதை மாதிரி ஊறி உப்பி வந்துடும். இப்போ இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி அதை அதில் போட்டு ஒரு பிஞ்சு சால்ட்டு பெப்பர் எல்லாம் ஆட் பண்ணி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி, ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணுவீங்க, வெயிட் லாஸ் ஆகும், கெட்ட கொழுப்புகள் கரையும். ஸோ இந்த சியா சீட்ஸ் பற்றியும் நம்ம சேனலில் வந்து தனியாகவே டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த 4 டிப்ஸையுமே வந்து நீங்கள் ரெகுலராக அடிக்கடி ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதங்கள் வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களால் இயற்கை கருத்தரிக்க முடியும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.